வணக்கம், welcome to Sowmiya ulagam. இன்னைக்கு பாசிப்பருப்பு போண்டா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? வாங்க, இந்த போண்டாவை எப்படி செஞ்சேன்னு பார்த்துடலாம். இந்த போண்டா செய்கிறதுக்கு இந்த கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் பச்சரிசி, ஒரு கிண்ணம் உளுத்தம்பருப்பு, ஒரு கிண்ணம் சிறுபருப்பு, இது மூணுத்தையும் சேர்த்து இதில் வந்து வெந்தயம் ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்க்கறதுனாலும் சேர்க்கலாம். நான் வெந்தயம் சேர்க்கல, வேணான்னிடுவாங்க எங்கள் வீட்டில் வெந்தயம். அதனால் வெந்தயம் சேர்க்காம இது மூணை மட்டும் ஊற வச்சு ஒரு 4 ஹவராக நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். 2 ஹவர் ஊறினா கூட போதும். இப்போ இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைக்கணும். மாவு அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போது மாவு தண்ணியே ஊற்றலை, நான் ஊற வச்சு அப்படியே எடுத்து போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மாவு பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிருக்கு. இப்போது இதில் சேர்க்கறதெல்லாம் சேர்த்துக்கலாம். 2 வெங்காயம் பெரிய வெங்காயமாக எடுத்திருக்கேன். 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கு, பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு கட்டு கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி, இது எல்லாத்தையும் அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே சீரகம் சேர்க்குறேன் நான். சீரகம் சேர்த்தாச்சு, ஒரு ஸ்பூன் சீரகம். அது மாதிரி உப்பு, இந்த போண்டாவுக்கு தேவையான உப்பு. ஒரு 4-5 மிளகு, பெருங்காயத்தூள் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்களேன். பருப்பு சேர்க்குறோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்க்குறேன். இப்போ இதை அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் கொஞ்சம் அப்படியே பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா மிக்ஸ் பண்ணுங்க. இல்லைன்னா எல்லாம் ஒன்று ஒன்று மொத்த மொத்தமாக இருக்குல்ல. இது வந்து போண்டா தான் போட்டு சாப்பிட்ணுன்னு இல்லை, தோசைக்கல்லில் போட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அப்படியே அடை மாதிரி கூட தட்டி தட்டி சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. மாவு ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம போண்டா போட்டு எடுத்துக்கலாம். மாவு வந்து நல்லா நம்ம போண்டா இப்படி எடுத்து இப்படி விடுறதுக்கு கரெக்டாக இருக்குது. அப்படி சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிட்ருக்கு, போண்டா போட்டு எடுத்துக்கலாம். போண்டா நல்லா அழகாக சின்ன சின்னதாக கிள்ளி கிள்ளி சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து ரொம்ப ஓவராக காய விட்டுறாதீங்க, மேலே தீஞ்சு போயிடும், உள்ளே வந்து சரியாக வேகாது.
அப்படியே பொறுமையாக திருப்பி திருப்பி எல்லா பக்கமும் நல்லா வேகணும். பொறுமையாக வெந்து வரணும். போட்ட உடனே அப்படியே மேலே செவந்து வந்துடும், உள்ளே வேகாமல் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வேக விடுங்க. அவ்வளோதான், போண்டா ரெடி ஆகிடுச்சு நம்மளுது. கலர் நல்லா அழகாக சூப்பராக மாறி வந்துடுச்சு பார்த்தீங்களா? பாசிப்பருப்பு போண்டா நல்லா மொறு மொறுன்னு போண்டா ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதுக்கு ஒரு சட்னி அரைக்கணும்ல. இதுக்கு தேங்காய் சட்னி, புதினா சட்னி, கார சட்னி, எல்லா சட்னியும் சூப்பராக இருக்கும். நான் வந்து தேங்காய் சட்னி தான் அரைச்சிருக்கேன். சட்னி அரைச்சிட்டேன். இப்போ தாளித்து அதில் ஊற்றிடுறேன். இதுக்கு சட்னிக்கு வந்து ஒரு கால் மூடி தேங்காய், ஒரு 50 கிராம் உடச்ச கடலை, 2 பச்சை மிளகா, கல் உப்பு போட்டு அரைச்சிட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு கருவேப்பிலை போட்டு தாளித்து இதில் ஊற்றியாச்சு. போண்டா ரெடி. பாசிப்பருப்பு போண்டா நல்லா கலகலன்னு சவுண்டு வருது பாருங்க, கேட்குதா?
செம்மையாக கேட்குது.
போதும்ண்ணா. ஒரு சட்னி, தேங்காய் சட்னி சைடிஷ்ஷு,
சூப்பர் காம்பினேஷன்.
செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். போண்டா எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.
இப்போவே திருடங்க வந்துட்டாங்க.
இதை நான் புட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. அழகாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள், பார்த்தீங்களா? செஞ்சு சாப்பிடுங்க. Okay, bye.